உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம், எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். எரித்ரீனா வேரிகேட்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கல்யாண முருங்கை, முள் முருங்கை என்று கூட அதற்கு பெயர் உண்டு. இந்த முள் முருங்கையினுடைய இலை சாறு எடுத்து அதனோடு சம அளவு கேஸ்டர் ஆயில் என்று சொல்லக்கூடிய விளக்கெண்ணெய் சேர்த்து அன்றாடம் இரு வேளை அந்தி சந்தி என்று 10 ml அளவுக்கு உள்ளுக்கு சாப்பிட்டு வருவதனாலே 2-3 நாட்களிலே எப்படிப்பட்ட சீத பேதியாக இருந்தாலும் சரி, குருதி கலந்த பேதியாக இருந்தாலும் சரி, உடனடியாக நின்று போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். சந்தனம், சாண்டலம் ஆல்பம் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது மணத்துக்காக நாம் பயன்படுத்துகின்ற ஒன்று. அது உடல் நலத்துக்கும் பயன் தருகிறது. இந்த சந்தன தூளை 6 கிராம் அளவு எடுத்து அரை டம்ளர் நீரில் இட்டு நன்றாக காய்ச்சி சிறிது தேனோ பனக்கற்கண்டோ சேர்த்து 2 வேளை அல்லது 3 வேளை தினம் சாப்பிட்டு வருகின்ற பொழுது இதய துடிப்பு, இதய வலி, மார்பு வலி இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாகவும் இந்த சந்தனம் விளங்குகிறது. சிறுநீர் தாரையில் இருக்கின்ற எரிச்சலையும் நீக்குகிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, வாதம், பித்தம், சிலேத்துமம் என்கின்ற 3 வேதிப்பொருட்கள் நமக்கு நோய்களை தருவதாக விளங்குகிறது. இன்றைக்கு வாத நோய்கள் அத்துணையையும் போக்குகின்ற ஒரு மருந்தை நாம் பார்ப்போம். அதற்கு வேம்பு, அசாடிரச்சா இண்டிகா என்று சொல்லக்கூடிய வேப்பிலை ஒரு அற்புதமான anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஆன்டி வைரல் என்கின்ற நுண்கிருமிகளை போக்குகின்ற ஒரு மருந்தாகவும் இந்த வேம்பு பயன்படுகிறது. இதனோடு லூக்கஸ் ஆஸ்பெரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது தும்பை. தும்பை ஒரு அற்புதமான வலி நிவாரணியாக, வீக்கம் கரைச்சியாக, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. உடல் உஷ்ணத்தை சமப்படுத்தக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அதோடு கூட நாயுருவி, அச்சுராந்தஸ் ஆஸ்பெரா என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. நாயுருவி உடலுக்கு நரம்புகளுக்கு பலம் தரக்கூடியதாக, மூளை நரம்புகளுக்கு நலம் தரக்கூடியதாக, ஒரு மெமரி பூஸ்டர் என்கின்ற வகையிலே ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடியதாக, நரம்பு இசிவுகளை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. இதனோடு ஆண்ட்ரோகிராபிஸ் பேனிகுலேட்டா என்று சொல்லக்கூடிய நிலவேம்பு. நிலவேம்பு ஒரு காய்ச்சலை போக்குகின்ற ஒன்றாக, ஜுரத்தை நீக்குகின்ற ஒன்றாக, ஈரலை பலப்படுத்துகின்ற ஒன்றாக இந்த நிலவேம்பு திகழ்கிறது. இதனோடு அகாலிப்பா இண்டிகா என்று சொல்லக்கூடிய குப்பை மேனி. குப்பை மேனி ஒரு மேல்பூச்சு மருந்தாகவும் உள் மருந்தாகவும் ஒரு ஸ்டிப்டிக் என்கின்ற வகையிலேயும் குருதி போக்கை நிறுத்தக்கூடியதாக விளங்குகிறது. வயிற்று பூச்சிகளை வேறறுத்து வெளித்தள்ளக்கூடிய ஆன்த் ஹெல்மின்திக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இதனோடு விட்டஸ் நெகுண்டோ என்று சொல்லக்கூடிய நொச்சி. நொச்சி காய்ச்சலை போக்கக்கூடியது. அதோடு கூட மஸ்கிட்டோ ரிப்பெல்லண்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலே இதை புகையாக போடுகின்ற பொழுது வீட்டிலே இருக்கின்ற கொசு பூச்சிகள் அத்துணையும் வெளித்தள்ளக்கூடிய ஒரு கிருமி நாசினியாக திகழ்கிறது. இதனோடு ஆடாத்தோடை, ஜஸ்டிஷியா ஆடாத்தோடா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. ஆடாத்தோடைக்கும் 5-6 மிளகுக்கும் பாடாத வாயும் என்று பாடி சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே இது நெஞ்சக கோளாறுகளை போக்கக்கூடியது, நுரையீரலை சரி செய்யக்கூடியது, தொண்டை நோய்களை போக்கக்கூடியது, இதய நோய்க்கு இதமான ஒரு மருந்தாகி பலன் தருகிறது, ஈரல்களுக்கு நலம் தருகிறது. இவை அத்துணையும் சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு நமக்கு எளிதா கிடைக்கக்கூடிய மூலிகைகளை பயன்படுத்தி நம்ம உடலில் தங்கி இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளித்தள்ளக்கூடிய ஒரு மருந்து, உடலில் தேங்கியுள்ள அதிகப்படியான வாதத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து தயார் பண்றது எப்படின்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: ஆடத்தோட இலை, நொச்சி இலை, குப்பை மேனி இலை, நிலவேம்பு இலை, நாயுருவி, தும்பை, வேப்பிலை. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் தாராளமா தண்ணி விட்டுக்கலாம். நம்ம நீராவி பிடிப்பதற்காக இந்த மூலிகைகள்லாம் பயன்படுத்த போறோம். இந்த நீர்ல நம்ம இந்த இலைகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். நம்ம இங்க ஒரு 7-8 இலைகள் எடுத்து வச்சிருக்கோம். சப்போஸ் அதுல ஒரு 2-3 கிடைக்கலன்னா கூட எது கிடைக்குதோ அதை நம்ம பயன்படுத்தலாம். ஜஸ்ட் வேப்பிலை ஆடாத்தோடை மட்டும்தான் இருக்கு அப்படின்னா அதை மட்டும் பயன்படுத்தி கூட நம்ம ஆவி பிடிக்கலாம். அதோட கொஞ்சம் மஞ்சப்பொடி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் ஆடத்தோட இலை சேர்த்துக்கலாம். ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா அதிகப்படியான வாதம் இருக்கும். அவர்களுக்கு வாதத்தினால அங்கங்க பிடிப்பு ஏற்படும். அப்படி இருக்கிறவங்க இந்த நீராவி கொண்டு ஆவி பிடிச்சிட்டு வரும்பொழுது அவர்களுக்கு அந்த வாத பிடிப்பு சரியாகும். வாரம் இருமுறை அவர்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரும் பொழுது ஸ்டிஃப்னஸ் எல்லாமே கம்மியாகும். ஜாயின்ஸ்ல இருக்க ஸ்டிஃப்னஸ், மசில்ஸ்ல இருக்க ஸ்டிஃப்னஸ் எல்லாம் குறையும். இதோட நிலவேம்பு சேர்த்துக்கிறோம். நிலவேம்பு இலை, நிலவேம்பு இலைக்கு பதில் நிலவேம்பு சமூலம் நமக்கு காய்ந்தது இருந்தா கூட அதை பயன்படுத்தலாம். நம்ம நொச்சி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
நொச்சி இலையிலிருந்து வரக்கூடிய புகை ஒரு சிறந்த வலி நிவாரணியா செயல்படும். இதோட நாயுருவி சமூலம், இந்த தண்டு பகுதி எல்லாமே நம்ம யூஸ் பண்ணலாம். நாயுருவி நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அதனால உண்டாகக்கூடிய நெறிக்கட்டிகள் கரையும், நெறிக்கட்டினால வரக்கூடிய வலியும் குறையும். கொஞ்சமா குப்பை மேனி இலைகள், தும்பை இலை. உடல்ல கபம் ஜாஸ்தியா இருக்கும் பொழுதும் நம்ம இந்த நீராவி குளியல் எடுத்துக்கலாம். அதே போல ஆர்கன் ஃபெயிலியர்னால, குறிப்பா கிட்னி ஃபெயிலியர்னால சிலருக்கெல்லாம் பார்த்தோம்னா உடல்ல அதிகப்படியான கபம் தேங்கி இருக்கும். அப்படி இருக்கிறவங்க வாரம் இருமுறை ஸ்டீம் பண்ணிட்டு வரும்பொழுது, நீராவி குளியல் எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு வியர்வை மூலியமா அந்த நச்சுக்கள் எல்லாமே வெளியேறும். இதோட வேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நமக்கு காய்ச்சல் இருக்கும் பொழுதும் இந்த நீராவியை நம்ம பயன்படுத்தலாம். வைரல் இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்து காய்ச்சல் இருந்ததுன்னா ஓரிரு முறை நம்ம ஸ்டீம் பண்ணும்பொழுது இன்ஃபெக்ஷன் நல்லா கண்ட்ரோல் ஆகும். குறிப்பா நுரையீரல் தொடர்பான தொற்றுகள் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த மருந்தா இது இருக்கும். அது மட்டும் இல்லாம வாதம் அதிகமா இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய நோய்களும் இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது கம்மியாகும். நம்ம இந்த இலைகளை கொதிக்க வைக்கும் பொழுது ஏதாவது ஒரு மூடி போட்டு கொதிக்க வைக்கணும். அதே மாதிரி நம்ம ஆவி பிடிக்கும் பொழுது டைரக்டா அந்த லிட்டை ஓபன் பண்ணிட்டு அப்படியே நம்ம ஆவி பிடிக்காம சாதம் வடிக்கிற வடித்தட்டு போட்டு ஆவி பிடிச்சோம்னா அதிக அளவு சூடு தெரியாது, நமக்கு கண்ட்ரோல்டா அந்த ஸ்டீம் வரும். நம்ம ஒரு 10 செகண்ட்ல இருந்து 20 செகண்ட் வரைக்கும் ஆவி பிடிச்சோம்னாலே நல்லா ஸ்வெட் ஆயிடும். ஸ்வெட் ஆனதும் அதை தொடச்சிடணும். தொடைக்காம அப்படியே இருந்தா மறுபடியும் நீர் கோத்துக்கும். அதனால இம்மீடியட்டா நம்ம அதை தொடச்சிடணும். ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்குலாம் பார்த்தோம்னா அவங்களுக்கு ஃபிங்கர்ஸ்லாம் நல்ல ஸ்டிஃப்னஸ் இருக்கும், கை விரல்கள் எல்லாம் மடக்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஆவி பிடிக்கும் பொழுது அவர்களுக்கு வலியிலிருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். அந்த வாத நீர் எல்லாமே வெளியில எடுத்துரும். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு. ஆடாத்தொடை, குப்பை மேனி, தும்பை, வேம்பு, நிலவேம்பு, நொச்சி சேர்ந்த இந்த மருந்தை தொடர்ந்து வாரம் இருமுறை நீராவி குளியலுக்காக நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது உடலில் தேங்கியுள்ள அதிகப்படியான நச்சுக்களை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாவும், உடலில் உள்ள அதிகப்படியான வாதத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாவும், கபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, நொச்சி, நிலவேம்பு, நாயுருவி, ஆடாத்தோடை, குப்பை மேனி, தும்பை, வேப்பிலை இவை அத்துணையும் சேர்த்து ஒரு பாத்திரத்தில் இட்டு நீர் விட்டு நன்றாக காய்ச்சி ஆவியாக வருகின்ற பொழுது ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு அந்த ஆவியை முகர்வதினாலே வாத நீரால் ஏற்பட்ட காய்ச்சல், வலி இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு அருமருந்தாக இந்த வேது பிடித்தல் என்கின்ற சிகிச்சை நமக்கு பலன் தருகிறது. குறிப்பாக வாத நோய்கள் என்று வருகின்ற பொழுது இந்த நிமோனியா என்று சொல்லுகின்ற ஒன்று, இந்த சிக்கன் குனியா என்று சொல்லுகின்ற ஒன்று, இப்படி வைரஸ் என்று சொல்லக்கூடிய நுண்கிருமிகளாலே ஏற்படக்கூடிய காய்ச்சல் இவைகளெல்லாம் போக்கக்கூடிய ஒன்றாக மட்டுமல்லாமல் இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய சரவாங்கி என்கின்ற மூட்டுகளிலே ஏற்படுகின்ற வலி இவற்றை போக்குகின்ற ஒன்றாக இந்த ஆவி பிடிப்பது விளங்குகிறது. காய்ச்சலை போக்குகிறது, வீக்கத்தை கரைக்கிறது, நெஞ்சக சளியை கரைத்து வெளித்தள்ளி சுவாச பாதையை சீர் செய்கிறது. வயிற்றிலே இருக்கின்ற புழுக்களை கூட இந்த ஆவியின் மூலம் வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. உடல் உஷ்ணத்தை சரி செய்கிறது என்பதை நாம் மறுத்தல் ஆகாது. இதை நாம் பருவகால மாற்றங்கள் ஏற்படுகின்ற பொழுது காணுகின்ற காய்ச்சல் எந்த காரணம் பற்றி வந்ததோ என்று தெரியாத நிலையிலே இருக்கின்ற காய்ச்சலுக்கு கூட இந்த ஆவியை பிடிப்பது நமக்கு அற்புதமான ஒரு விடிவை தரும் என்பதிலே ஐயமில்லை. இப்படி ஆவி பிடிக்கின்ற பொழுது அதனுடைய சூடு குறைகின்ற பொழுது அதிலே இருந்து வருகின்ற ஆவி குறைந்த நிலையிலே ஒரு செங்கல்லை நன்றாக பழுக்க சூடுபடுத்தி அந்த நீரிலே இட்டால் அந்த ஆவி அதிகமாகும். அல்லது ஒரு இரும்பு துண்டை பழுக்க காய்ச்சி அந்த நீரிலே இடுகின்ற பொழுது அந்த ஆவி அதிகமாகும். அது ஒரு நல்ல முறையாகவும் விளங்கும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, வாத சுரம் என்று வருகின்ற பொழுது ஒரு எளிய மருத்துவத்தை நாம் இன்று பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.